இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது எது? ஆப்ஷன் ஏ தொலைக்காட்சி, பி தொழிற்சாலை, சி சுற்றுலா, டி வேளாண்மை. சரியான விடை ஆப்ஷன் டி வேளாண்மை. மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? Option A Tamil Nadu, B Andhra Pradesh, C Maharashtra, D Kerala. சரியான விடை ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் அறிவியற் கழகம் அமைந்துள்ள நகரம் எது? Option A Hyderabad, B Bangalore, C Mumbai, D Pudhu Delhi. சரியான விடை ஆப்ஷன் பி பெங்களூர். இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் எது? Option A Sriharikota, B Trombay, C Pokhran, D Tarapur. சரியான விடை ஆப்ஷன் சி பொக்ரான். இந்தியாவின் விண்வெளி யூகத்துக்குள் நுழைவதற்கு காரணமானவர் யார்? Option A Ali Mohammed, B Aga Khan, C Abdul Kalam அவர்கள், டி சுல்தான். சரியான விடை ஆப்ஷன் சி அப்துல் கலாம் அவர்கள். ஆஸ்கார் விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? Option A Bhanu Athaiya, B Satyajit Ray, C Naseeruddin Shah, D Raj Kapoor. சரியான விடை ஆப்ஷன் பி சத்யஜித் ரே. இந்தியாவில் காடுகளின் பரப்பளவு எத்தனை சதவீதம்? ஆப்ஷன் ஏ பதினைந்து சதவீதம், பி பத்தொன்பது சதவீதம், சி இருபத்தி ஏழு சதவீதம், டி இருபத்தி மூன்று சதவீதம்.
சரியான விடை ஆப்ஷன் டி இருபத்தி மூன்று சதவீதம். இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? Option A Brahmaputra, B Ganga, C Krishna, D Sindhu. சரியான விடை ஆப்ஷன் பி கங்கை. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? Option A Humpy, B Karnam Malleswari, C Anupama Iyengar, D P T Usha. சரியான விடை ஆப்ஷன் டி பி டி உஷா. இந்தியாவிற்கு வந்த முதல் அமெரிக்கா ஜனாதிபதி யார்? Option A George Washington, B David Johnson Haver, C Reagan, D John F Kennedy. சரியான விடை option B David Johnson Haver. ELISA சோதனை எந்த நோயை கண்டறிய உதவுகிறது? Option A cholera, B plague, C மஞ்சள் காமாலை, டி எய்ட்ஸ். சரியான விடை ஆப்ஷன் டி எய்ட்ஸ் நோயை கண்டறிய பயன்படுகிறது. ராஜ்யசபையில் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ எட்டு பேர், பி பத்து பேர், சி பனிரெண்டு பேர், டி பதினான்கு பேர். சரியான விடை ஆப்ஷன் சி பனிரெண்டு பேர் நியமிக்கப்படுகிறது. உலகில் எந்த நாடு அதிக அளவில் ரப்பர் உற்பத்தி செய்கிறது? ஆப்ஷன் ஏ then America, B Australia, C Malaysia, D India.
சரியான விடை ஆப்ஷன் சி மலேசியா. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஆப்ஷன் ஏ கலைமானி விருது, பி சாகித்ய அகாடமி, சி ஞானபீடா விருது, டி பத்மவிபூஷன் விருது. சரியான விடை ஆப்ஷன் சி ஞானபீடா விருது.